My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
இப்போ தான் தேர்தல் முடிஞ்சுது. முடிஞ்சதுக்கப்புறம் எங்களுடைய ஒரு ஒரு மாவட்டம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல புதுக்கோட்டையில் தமிழக வெற்றி கழகத்துடைய அலுவலகம் திறக்கப்பட்டது. அதுக்கு அடுத்தபடியாக நாமக்கல் மாவட்டத்தில் திறக்கப்பட்டது, கிழக்கு மாவட்டத்தில். இப்போ அடுத்தபடியாக ஈரோடு மாவட்டத்தில் திறந்திருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் உங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்? தேர்தலில் பங்கேற்க போறீங்களா?
அதுதான் எங்களுடைய தலைவர் தளபதி, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்கள் தெளிவாக அந்த அறிக்கையில் நாங்கள் தெளிவாக கொடுத்துருக்குறோம். எங்களுடைய இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
நாம் தமிழர் நாம் தமிழர் தமிழக வெற்றி கழகம் கூட்டணி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி ஒரு பேச்சு ஓடிட்டு இருக்கு, வாய்ப்பு இருக்குங்களா?
இன்னும் ஒரே ஒரு விஷயத்தை சொல்கிறேன், இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது. எதுவாக இருந்தாலும் அது சம்பந்தமாக தளபதி தலைவர், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தான் அதெல்லாம் அறிவிப்பார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, தினசரி எல்லா இடத்துக்கும் நான் போயின்னு, இப்போ ஒரு வாரமாக நான் போயின்னு இருக்கிறேன். புதுக்கோட்டை, காரைக்குடி, மதுரை, சேலம், அடுத்தபடியாக நாமக்கல் கிழக்கு மேற்கு, இன்றைக்கி ஈரோடு, இன்றைக்கி சாயங்காலம் கரூர், நாளைக்கு திருப்பூர், நாளன்னைக்கு கோயம்புத்தூர். தினந்தோறும் பேட்டி கொடுக்கறதுன்றது வந்து ஒரு எனக்கு அது வந்து எங்களுடைய செயலை தான் நீங்கள் வந்து தயவு செய்து பார்க்கணும். இதை மாதிரி நீங்கள் வந்து எல்லாரும் இதே கேள்வி தான் கேட்குறீங்க. எதுவாக இருந்தாலும் சரி, எங்களுடைய தலைவர் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் எல்லாம் அறிவிப்பார் என்பதை நான் இந்த நேரத்தை தெரிவித்துக்கிறேன்.
இப்போ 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 ஏற்கனவே வந்து உறுப்பினர் சேர்க்கைலாம் துவங்கி இருந்தீங்க. இப்போ இது வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்துல எவ்வளவு பேர் உறுப்பினராக இணைஞ்சிருக்காங்க?
பல லட்சம் பேர் உறுப்பினராக இணைந்திருக்கிறார்கள். அந்த பணிகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
ஏற்கனவே
மிக சிறப்பாக உண்மையாகவே சொல்கிறேன், நல்ல எழுச்சியாக இருக்குது. இன்றைக்கி இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா, நாங்கள் யாருக்கும் இங்கே நலத்திட்ட உதவியெல்லாம் எதுவுமே கொடுக்கல. இந்த ஈரோடு மாவட்டத்தில் காலையில் அலுவலகம் திறக்கும் போது அவர் அது கொடுக்கணும்னு சொல்லிட்டு மாவட்ட தலைவர் ஏற்பாடு செஞ்சார். இங்கே ஒருத்தவங்களுக்கு கூட நாங்கள் யாரும் ஒரே ஒரு சின்ன பொருள் கூட இங்கே நாங்கள் கொடுக்கல. இந்த மாதிரியான ஒரு எப்படி ஆலோசனை கூட்டத்துக்கு இன்றைக்கி எல்லாரையும் வர சொல்லியிருந்தோம்.
விஜயோட ரசிகர்கள் வாக்கா மாறும் நினைக்கிறீங்களா?
சார், இதுதான் நான் சொல்லிட்டேன்ல உங்களுக்கு, எங்களுடைய க கட்டமைப்பு பணிகளை நாங்கள் எங்கள் தலைவர் அவர்கள் எங்களுக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறார். அதன்படி நான் எல்லாத்தையும் நாங்கள் இதெல்லாம் செஞ்சு கொண்டிருக்கிறார். அதான் உங்களுக்கு எல்லாமே நாங்கள் வந்து எங்களுடைய தமிழக வெற்றி கழக தலைவர் அவர்கள் அறிவிப்பார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சு.
ஏற்கனவே இருக்குங்களா?
இல்லை இல்லை மாநாடுக்குண்டான இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன. தளபதியுடைய அனுமதி பெற்ற பிறகு அந்த இடம் வந்து உங்களுக்கு அவருடைய அறிவித்தலின்படி தெரியப்படுத்துவோம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
நிப்பீங்களா? தனித்து போட்டியிடுவீங்களா?
சார் எல்லாமே நான் தான் சொல்லிட்டேனே சார், இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது. நான் தினந்தோறுமே நான் அதுக்கு தானே நான் உங்களுக்கு சொல்கிறேன், இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது இல்லைங்களா?
இல்ல இல்ல நீங்க சரி, தற்போதுள்ள அ, தற்போதுள்ள ஆட்சியாளர்கள் குறித்து உங்களது பார்வை என்ன?
அது ஏங்க, நாங்கள் எங்களுடைய பணி, நாங்கள் கடந்த முப்பது ஆண்டுகளாக நாங்கள் சேவை செய்து கொண்டிருக்கிறது மக்கள் பணி. அது இப்போ தமிழக வெற்றி கழகமாக எங்கள் தலைவர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அந்த சேவைக்கு உண்டான பலன் இருபத்தி ஆறு இலக்கு எங்களுக்கு கண்டிப்பாக அது கிடைக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழக வெ- தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து இப்போ நாம் தமிழர் கட்சிக்கும் விசிகா தலைவர் தொல் திருமாவளவனுக்கும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. ஆனா மோடிஜி வந்து பிரதமராக ஆனதுக்கு அவர் எந்த வாழ்த்தும் தெரிவிக்கலையே, ஏதாவது உள்நோக்கம் இருக்கா?
இல்லையே, நீங்கள் வந்து பார்க்கலன்னு அர்த்தம். எல்லாருக்கும் வெற்றி பெற்றவர்கள் அனைவருக்கும் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறார் எங்கள் தளபதி என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்க.
சார், மக்கள் பிரச்சனைகளுக்காக போராட்டம் நடத்த தயாரா இருக்கீங்களா?
சார் நாங்கள் தானே சொல்கிறோம், இப்போ தான் கட்டமைப்பு வேலையெல்லாம் நாங்கள் நடத்தினுக்கிறோம். இப்போ தான் ஈரோடு மாவட்டத்தில் முதல் முதல்ல நாங்கள் ஆலோசனை கூட்டம் இன்றைக்கி தான் போட்டிருக்கிறோம். இவங்ககிட்ட எல்லாத்தையுமே ஆலோசனை பற்றி இனிமேல் பட்டு அவங்க என்ன சொல்கிறார்களோ, எங்கள் மாவட்ட தலைவர்கள் நிர்வாகிகள்லாம் என்ன சொல்கிறாங்களோ அதுபடி நாங்கள் தளபதியுடைய அனுமதி பெற்று அதெல்லாம் எப்படின்றத நாங்கள் சார் இல்லை அதுதான் நீங்கள் போராட்டங்கள்லாம் நடத்துவாங்க அப்படின்னா எதுவாக இருந்தாலும் எங்கள் தலைவர் தான் எங்களுக்கு அதை வந்து சொல்லுவாருன்றதை சொல்கிறேன். எங்களுக்கு வந்து தலைவர் தளபதி தான், அதுதான்.
மத்திய மாநில அரசுகளின் தவறுகள் குறித்து ஒரு பெருசா விமர்சனம் அவர்கிட்ட இருந்து வர்றது இல்லையே.
அதெல்லாம் நான் தான் சார் சொல்கிறேனே, எல்லாமே தளபதி வந்து சொல்லுவாருன்றது தெரிவிச்சு.
இப்போ நிர்வாகிகளை தலைவரை பொறுப்புல தொடருவாங்களா, மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அரசியல் கட்சியில
இல்லை இல்லைங்க, அரசியல் கட்சியாக மாற்றியிருந்தாலும் எங்களுடைய எல்லாருடைய நிர்வாகிகளுடைய கருத்துக்களை கேட்டு அவர்கள் யாரெல்லாம் சரியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். கூடுமானவரை எங்களுடைய நிர்வாகிகள் இதுவரைக்கும் எல்லாருமே நல்லாவே செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தளபதி கிட்ட சொல்லி அவங்க நிர்வாகிகளுடைய கருத்தெல்லாம் கேட்டு நியமிக்கப்படுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
செயல்படாத நிர்வாகிகள் மாற்றப்படுவார்கள்.
செயல்படாத நிர்வாகிகள் மாற்றப்பட நான் தான் சொல்கிறேன்னு இல்லை, எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்துடைய நிர்வாகிகள் எல்லோரும் நன்றாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
பிரஸுக்கே.